அரங்கம் அதிரட்டுமேன்னு யாருக்கு வேணாலும் பாட்டு எழுதலாம். ஆனால் அது கரெக்டாக பொருந்துறது அப்படின்னா அது Superstar Rajinikanth அவர்களுக்கு மட்டும்தான். கூலி திரைப்படத்தோட தேர்ட் சிங்கிளை நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சாங் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு லான்ச் ஈவெண்ட் ஒன்று நடத்தியிருந்தாங்க ஹைதராபாத்தில். அங்கே குவைக் அரேனாவில் தான் இந்த பாட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அங்கே எக்கச்சக்கமான கூட்டம் இந்த லான்ச் ஈவெண்ட்டுக்கு. அதுலேயும் தலைவரோட ஃபோட்டோ, தலைவரோட அந்த ப்ரோமோ வீடியோவெல்லாம் காமிக்கும்போது அந்த இடமே பார்த்திங்கன்னா அப்படியே குலுங்குது. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ். தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குமோ அதே அளவு தெலுங்கானாவில் இருக்கிற ஹைதராபாத்தில் இருக்குது அப்படின்னா அது தலைவருக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்று. அதுவும் anirudh அந்த சாங் பண்ணும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டம் சும்மா ஆர்ப்பரிச்சுது. இந்தியா முழுக்க எங்கே போனாலும் இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். மற்ற நடிகர்களுக்கு அந்தந்த ஊரில் சிறப்பாக இருக்கலாம், பட் எல்லா இடங்கள்லையுமே சிறப்பாக இருக்கணும்னா அது Superstar Rajinikanth அவர்களுக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்று.